Hi friends, welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரெண்டே நிமிஷத்தில் கொஞ்சம் காரசாரமான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சட்னி நல்லா சாஃப்டான இட்லி, கிறிஸ்பியான தோசை, பணியாரம், ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னா ரொம்ப அலுப்பாக இருக்கிற நேரத்தில் டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சால் திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு சின்ன ஜார் எடுத்திருக்கேங்க. பச்சை மிளகா காரத்துக்கு ஏழு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்க்கக்கூடாதுங்க. இந்த சட்னிக்கு பச்சை மிளகா தான் சேர்க்கணும். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சட்னி வந்து ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூடவே பூண்டு ஒரு எட்டு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது பெரிய பல் பூண்டு. நீங்கள் சின்ன பல் பூண்டு அப்படின்னா ஒரு பத்து அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு முப்பது அளவுக்கு எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தான் இந்த சட்னியோட சுவை வந்து நல்லா இருக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு சட்னி வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ பவுலில் மாற்றிக்கலாம். தாளிக்கிற பேனில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எதுனாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு தடவை நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. அந்த மாதிரி பார்த்து சட்னியில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ருசியான இரண்டு நிமிட சட்னி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியான தோசை கூட வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி இந்த சட்னி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னியோட சுவை வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சட்னி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.